இப்போது எதற்கு கீழ்ப்படிய வேண்டும் எப்படி உங்கள் குடும்பத்தை காத்து கொள்ள போகிறீங்க எப்படி இருந்தாலும் உங்கள் குடும்பம் காத்து கொள்ளப்படும் கல்யாணம் ஆகிருக்கலாம் ஆகாது இருக்கலாம் ஆனவர்களும் தெரிந்து கொள்ளணும் விசுவாசிகளாக இருக்கலாம் அல்லது ஊழியமும் செய்ய ஆஞ்ச உள்ளவர்களாக இருக்கலாம் செய்து கொண்டு இருக்கலாம் ஆனால் விசுவாசியாக இருக்க பொழுது எப்படி குடும்பம் கலைகிறது என்பதும் தெரிந்து கொள்ள வேண்டும் எப்படி குடும்பம் நிலைத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதும் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும் எனக்கு கேட்டுக்கொண்டிருக்க தேவன் லட்சனமே இந்த இடத்துல கீழ்ப்படிதில் எதிர்க்கு என்று கேட்டால் ஆதி அம்ம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு குடும்பத்தில் இருக்க வேண்டிய காரியம் ஆனால் வாசனம் இருபத்தாறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது காலத்தின் வழியே கத்தர் நடத்துகிறார் இது ஒரு குடும்பத்தில் இருக்க வேண்டிய காரியமா ஐயா பஞ்சகாலம் பற்றாக்குறை ஏதோ ஒரு சரீர தேவை சுகவீனமாக இருக்கலாம் பொருளாதார பலவீனமாக இருக்கலாம் அல்லது வழித்து ஓடப்படுகிற பொருளாதார தரித்திரமாக இருக்கலாம் ஏதோ ஒரு அசௌகரியம் குடும்பம் நடத்த முடியாது என்று சொல்லுகிற அளவுக்கு வந்துவிடுது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் அல்லது சரீர பிணைப்புகளில் பிரச்சனைகள் இருக்கலாம் சரீரத்தில் மாம்ச பலவீனம் இருக்கலாம் சதா காலம் இரும்பிக் கொண்டே இருந்தால் என்னென்னு நினைப்பாங்க தூங்க முடியலையா ஒரு அம்மா அமெரிக்காவில் கொரட்டை ஊட்டத்துக்கு டைவர்ஸ் கொடுத்துருச்சு அந்த மாதிரி கொரட்டை விடுறதுக்கு டைவர்ஸ் கொடுக்குறாங்கன்னா இரும்பினே இருக்கிறவங்களுக்கு என்ன செய்வாங்க கடைசி நாட்கள் என் நாட்களில் இப்படி தான் இருக்கும் ஆனால் இப்படி நம்ம வீடு இருக்கக்கூடாது என்பது தான் நான் சொல்ல வரேன் கொரட்டைக்கு சொல்ல நான் சொல்லி எடுத்த கவத்தினு முடிவு எடுக்கக்கூடாது ஈசாக்குன்ற தேவ மனுஷன் பார்க்குறான் இனி பணம் பற்றாக்குறை வருகிறது நமக்கு குடும்பம் நடத்த பணம் தேவை எகிப்துக்கு போகலாம் எல்லாரும் நம்மை போலவே நினைக்கிறவங்க தான் மனிதர் சராசரி மனிதர்கள் தான் ஈசாக்கும் சரி விசுவாசிகளுக்கும் சரி திடீர்னு கத்திர எழுந்ததுலையும் சொல்லுகிறார் போகாத தரிசனமாக இந்த தேசத்தில் வாசம் பண்ணு சிலருக்கு தேசத்தை கற்று குறிப்பிட்டு காண்பி இங்கு புறப்பட்டு போகும்படி சொல்லுகிறார் அதுக்கேற்ற வழிகள் வாசல் திறக்கப்படாது அதற்காக ஜெபிக்க வேண்டும் உபவாசிக்க வேண்டும் அதற்காக முட்டி மோத வேண்டும் இது என்னோடய சுவிசேஷ பணிவிடைகளை நான் பார்த்துருக்குறேன் முன்பின் பெரியார் தேசத்து கற்று போக சொன்னார் நான் இதுவரை போனால் போகாமல் இருந்ததில்லை ஒன்று இரண்டாவது அதுக்கு வழிவாசலை கத்திரையே திறப்பா அதுதான் நம்முடைய ஜபம் நம்முடைய உபவாசம் ஒரு ஒரு வெளிப்பாடு நமக்கு கிடச்சிருச்சு தீர்க்க தரிசனம் மூலயமா கிடச்சிருக்கலாம் கத்திரை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் அதுக்காக ஜெபிக்கணும் அதுக்காக உபவாசிக்கணும் அப்போ அதற்கேற்ற மனுஷர்களை கத்திரை எழுப்புவார் இந்த மனுஷனுக்கு கத்தர் பல கற்பனையோடு எகுத்துக்கு போக சுத்தமாக இருக்கிறான் ஆனால் தேவ திட்டம் என்ன அதல்ல என்ன தேவத்திட்டம் யோசேப்பு போக வேண்டும் என்றால் தேவ திட்டம் அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமும் கத்திர கிடையாது ஏன் ஏன் போகக்கூடாது நான் ஆட்கள் கேட்பாங்க ஏன் செய்யக்கூடாது அது சொல்லணும்னு அவசியம் கற்றுருக்கு இல்லை எகிப்துக்கு போகாதன்னா அந்த மனுஷன் அதோடு அடக்கி கொண்டான்